நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் அடைந்தோம். எல்லாத்துக்கும் ஃப்ரீடம் கிடைச்சிருச்சு. ஆனால் விவசாயிக்கு மட்டும் இன்னும் சுதந்திரமே கிடைக்கல. எல்லாருக்கும் வாரி வாரி வழங்குகின்ற மத்திய அரசு தொண்ணூறுரூவா சம்பளம் கொடுத்த வாத்தியாருக்கு இன்னைக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் தருது. ஆனால் தொண்ணூறுரூவா விற்ற எங்களுடைய கரும்புக்கு மூவாயிரத்தி ஐநூறு தான். நாற்பது ரூபா என் நெல் விற்கும் போது அது நூற்றம்பது தான் எம்எல்ஏக்கு சம்பளம். ஸ்டேட் பேங்க் மேனேஜருக்கு நூற்றம்பது ரூபா, எம்எல்ஏக்கு இரநூத்தம்பது ரூபா. இன்றைக்கி எம்எல்ஏ ஒரு லட்சத்தி ஐயாயிரம் வாங்குறாரு, ஸ்டேட் பேங்க் மேனேஜர் ஒன்றரை லட்சம் வாங்குறாரு. ஆனால் விவசாய நெல்லுக்கு ஆயிரத்தி நானூறு தான். யார்கிட்ட போய் நாங்கள் அழுகிறது? அதற்காக இன்று மாநில பொதுக்குழு கூட்டி இந்த பொதுக்குழு மூலமாக டெல்லியில் சென்று எங்களுக்கு நியாயமான விலை, அரசு ஊழியருக்கு நூறுரூவா கொடுத்தீங்கன்னா எனக்கு பத்து ரூபா கொடு, தரலைன்னா சாகு வரை டெல்லியில் உண்ணாவிரதம் இருப்பது. நதிகளை இணைக்கிறேன்னு சொன்னியே, கோதாவரி காவிரியும் ஏன் இணைக்கல? அதை இணைக்கணும் என்பதற்காகவும் இன்சூரன்ஸ் எல்லாத்தையும் கிடைக்கணும். விவசாயி அறுபது வயது இருந்தால் குறைந்தபட்சம் அவருக்கு ஐயாயிரம் ரூபா மாச பென்ஷன் கொடுக்கணும். கல்வி கடனையும் விவசாயி வாங்கின எல்லா கடனையும் தள்ளுபடி பண்ணணும். இந்த கோரிக்கைக்காக டெல்லியிலும் மெட்ராஸிலையும் போராட இருக்கிறோம். நதிகளை இணைக்கணும். அதிமுக ஆட்சியில் க பாலா வைகை குண்டாறு திட்டத்தை போ போட்டு நிறைவே போட்டாங்க. இப்போ அப்படியே கிடக்குது நாலு வருஷமா. காவிரி ஐயாறு இணைக்கிறேன் நாங்க, அதுக்கு பதினாறாயிரம் கோடி ஒதுக்குனாங்க. அதில் வேலை செய்கிற இன்ஜினியருக்கு முப்பதாயிரம் கோடி சம்பளம் கொடுத்துருக்காங்க. பதினாலாயிரம் கோடிக்கு ஒரு திட்டத்தை நிறைவேற்ற மறுக்கின்ற அரசு சம்பளம் முப்பதாயிரம் கோடி கொடுக்குது. அதே போல த விவசாயி அறுபது விலைந்தா ஐயாயிரம் ரூபா பென்ஷன் எங்களுக்கு தரணும். இந்த கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டம் நடத்த இருக்கின்றோம். முதல்ல பேங்க்குல நாங்கள் நகை அடகு வச்சா வட்டி கட்டினா திருப்பி வச்சாங்க. இப்போ வட்டி கட்டினாலும் திருப்ப மாட்டேங்கிறாங்க. நகை ஏல விடுறாங்க. அந்த நிலைமை மாற வேண்டும். எங்களுக்கு மறுபடியும் நான் எப்போ வந்து வட்டி கட்டினா வருஷம் வருஷம் நகையை திருப்பி வைக்கணும், முப்பத்தி மூணு பைசாவுக்கு மேலே வட்டி வாங்கக்கூடாது விவசாயிட்ட என்பதற்காகவும் போராட இருக்கு.
இப்ப தமிழ்நாடு எலெக்ஷன் வரப்போகுது. இந்த அரசுக்கு ஏதாவது கோரிக்கை, இல்லை என்ன செய்யணும், உங்க தேர்தல் அறிக்கையில என்ன எதிர்பார்க்குறீங்க?
நாங்கள் எல்லா எல்லா விவசாய சங்கமும் ஒன்றிணைக்க போகிறோம். எல்லா விவசாய சங்கம் பேசி இந்த எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுகின்ற அரசியல் கட்சிக்கு தான் வாக்களிப்போம். இல்லைன்னா அவங்களை எதிர்த்து ஓட்டு போட போகிறோம்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அறிக்கையில அவங்க ஏதாவது உங்க விவசாயிகளுக்கு ஏதாவது குறிப்பிடணும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இந்த கோரிக்கை எது சார்? இப்போ ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்க எங்களை ஆதரித்து அறிக்கை விடணும். இல்லைன்னா அவங்களை எதிர்ப்போம் எலெக்ஷனில். வே மற்ற கட்சிக்காரங்க ஓட்டு கேட்டாங்கன்னா எங்கள் கோரிக்கை ஆதரிக்கிறவங்க தான் ஓட்டு போடுவோம்.
சார்,
அது மாதிரி எல்லா இந்தியா தமிழ்நாட்டில் இருக்க எல்லா விவசாயியும் கேட்க போகிறோம்.
நீங்க டெல்லியில இருந்து போ சென்று போராடுறதுக்கு முட்டுக்கட்டையா இருக்கிறது இங்க திமுக அரசு.
ஏன்னா உங்களுக்கு மத்திய அரசு போலீஸை வச்சு அவங்க தான் உங்களை வந்து என்ன காரணமா இருக்கும்?
இல்லை, நான் டெல்லிக்கு போ இப்போ இப்போ டெல்லிக்கு நான் இங்கேருந்து போனேன் ட்ரெயினில். தமிழக அரசால் விட்டுருச்சு, மத்திய சர்க்காரில் தான் பிடிச்சிட்டாங்க மத்திய பிரதேசத்தில். இப்போ இனிமேல் மத்திய பிரதேசத்தில் பிடிச்சாலும் அந்த ஊரை விட்டு வர்றதில்லை, அங்கேயே ஜெயிலில் படுத்துக்கிறது என்ற நோக்கத்தோடு நாங்கள் இப்போ போராட போகிறோம்.
என்னைக்கு ஏதாவது தேதி எதுவும் ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்களா?
இந்த இப்போ இன்னைக்கு வக்கீல் போடுறார் கேஸு திங்கக்கிழமை பதினஞ்சாம் தேதி சுப்ரீம் கோர்ட்டில் போட்டோம். அது மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் போட சொல்லிடுச்சு சுப்ரீம் கோர்ட்டு. பதினஞ்சாம் தேதி இப்போ போகிறாரு, திங்கக்கிழமை போடுறாரு. போட்டு அதில் முடிவு பண்ண போகிறோம்.